ரஹ்மத் சமூக சேவை அமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அமைப்பின் செயலாளர் முகமட் முனா தலைமையில் இடம்பெற்றது.
இன்று இந்த ரஹ்மத் சமூக சேவை அமைப்பினூடாக இந்த இரத்த தான முகாமை நாங்கள் ஏற்பாடு செய்த காரணம் என்னவென்றால், இன்று இந்த பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நடந்த ஒரு உண்மையான ஒரு கோர சம்பவம், அனர்த்தம், சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட காரணமாக உண்மையான பல உயிர்களை நாங்கள் தியாகம் செய்ததை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையிலே அதனை முன்னிட்டு அதனை ஞாபகப்படுத்தும் முகமாக நாங்கள் இந்த இரத்த தான முகாமை இந்த ரஹ்மத் பவுண்டேஷனை ஸ்தாபக தலைவர் ரஹ்மத் மன்சூர் அவர்களின் வேண்டுகோளின் படிப்பின் பேரில் இதை அவசரமாக நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அதிலும் குறிப்பாக இந்த அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இரத்த பற்றாக்குறையையும் கருத்தில் கொண்டு அவசரமாக இந்த உதவியை நாங்கள் செய்வதற்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இதிலே ஒரு 100க்கும் மேற்பட்ட நாங்கள் கொடையாளர்கள், இரத்த கொடையாளர்களை நாங்கள் இங்கே இரத்தங்களை வழங்குவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். ஆகவே இந்த பணி எங்களுடைய இந்த சமூக சேவை பணி இது மட்டுமல்லாமல் பல சமூக பணிகளை நாங்கள் இந்த ரஹ்மத் பவுண்டேஷன் மூலமாக இந்த பிரதேசத்தில் மட்டுமல்லாத மாவட்டத்திலே நாங்கள் செய்து வருகின்றோம் என்பதை யாவரும் அறிந்த உண்மையான விடயம். அந்த வகையில் இதனை நாங்கள் இன்று அழகான முறையிலே இதை ஏற்பாடு செய்துள்ளோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்க இந்த ஏற்பாடு ரஹ்மத் பவுண்டேஷன் நிறுவனத்தினால அமைப்பினால இதை ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம். இதில் பல அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் இரத்த பற்றாக்குறை காரணமாகவும் அதற்கான ஒரு டொனேஷனாகவும் ரஹ்மத் பவுண்டேஷன் அமைப்பினால் செய்ய ஏற்பாடு செய்துள்ளப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நிறைய இரத்த கொடைதாளிகள் வந்து எங்களுக்கு இரத்த தானம் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நிறையவே நாங்கள் செய்ய அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கொடையை ஒரு ஞாபகார்த்தமாக சுனாமி ஞாபகார்த்த தினமான இருந்து இதை செய்ய நாங்கள் முயற்சி எடுத்து இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்கின்றோம். இந்த பிரதேச மக்களுக்கும் இந்த சமூக அமைப்புகளுக்கும் இந்த ஊரில் உள்ள சமூக அமைப்புகளுக்கும் இந்த இரத்த தானத்தை செய்வதற்கான வந்து இரத்த தானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்புகளை அவர்களை மிகவும் தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இந்த இரத்த தான நிகழ்வை கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷன் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டு பல நூற்றுக்கணக்கான தொண்டர்களும் அங்கத்தவர்களும் இதில் இரத்தம் டொனேட் பண்ணுவதற்கு முன்வந்திருக்கின்றார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களைப் போன்று எம் ஊர் மக்களும் இந்த இரத்த தான நிகழ்விலே கலந்து பல இடங்களுக்கும் பல மக்களுடைய உயிர்களையும் பாதுகாப்பதற்கு உங்களுடைய இரத்தம் மிகவும் பொருத்தமாகவும் தேவையாகவும் இருக்கின்றது. இப்போ வைத்தியசாலையிலே இரத்தம் பற்றாக்குறை இருப்பதாக அறிந்துதான் இந்த ஏற்பாட்டை இந்த ரஹ்மத் பவுண்டேஷன் முன்.